கணேசா, இது வரைக்கும் நம்ம பார்த்த பதிவுகள் எல்லாமே அருமையாக இருந்தது, கேட்கவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி வந்து நம்ம கௌரவர்கள் பாண்டவர்களுடைய பிறப்பை பற்றி பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பீஷ்மருக்கும் பரசுராமருக்கும் போர் நடக்குது. அந்த போரில் வந்து யாருக்கும் வெற்றி இல்லை. அம்பா வந்து பரசுராமரை நம்பி போனாங்க. அவங்களுக்கு வந்து உரிய நீதி கிடைக்கல. அப்படின்னக்குள்ள அம்பா தவம் இருக்க போய் அவங்க தீயில இறந்து மறுபிறவி சிகண்டியாக பிறக்கிறாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, அஸ்தினாபுரத்தில் வந்து விசித்திர வீரியனுக்கு உடல்நல குறைவால் வந்து அவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே சத்தியவதி ரொம்ப வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டதுக்கப்புறம் சந்திரகுலத்தோட வளர்ச்சி இதோட முடியுது. ஏன்னா குலவிருத்திக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படின்னுக்குள்ள பீஷ்மரை நாடுறாங்க. பீஷ்மர்கிட்ட வந்து சத்தியவதி சொல்கிறாங்க, நீங்கள் நம்ம குலவிருத்திக்காக அம்பிகை அம்பாலிகா கூட இணைந்து நீ வந்து குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னக்குள்ள பீஷ்மர் ரொம்ப மன வருத்தப்படுறாரு. அம்மா, நான் நான் ஏற்றுக்கிட்ட விரதம் வந்து உங்களுக்கு தெரியும், அப்படி இருந்தும் என்னை வந்து திருமணம் பண்ணிக்க சொல்கிறீங்க, அது என்னால் முடியாதுன்ட்டு மறுத்து பேசிடுறாரு. சத்தியவதி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சத்தியவதிக்கு ஒரு ஞாபகம் வருது. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து சாந்தனு மகாராஜா கூட திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு நாள் யமுனை நதிக்கரையில் இருக்கக்குள்ள பராசுரன்ற ஒரு மகரிஷி வந்து சத்தியவதியை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவங்க உன் மூலியமாக என் குலவிருத்திக்காக ஒரு குழந்தை பெற்றுக்கணும். அப்போ வந்து சத்தியவதி வந்து ஏற்றுக்கல. இல்லை, ஒரு குழந்தை பிறந்தா என் கன்னித்தன்மை இழந்துருவான், அப்போ வந்து இது எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, பராசுர மகரிஷி வந்து சொல்கிறாரு, இல்லை அதுமாரி எதுவும் நடக்காது, நம்ம இணைய மாட்டோம், என்னுடைய அருளால் வந்து ஒரு குழந்தை பெற்று கொடுத்தா போதுன்ற மாதிரி பராசுர மகரிஷி சொல்கிறாரு. அப்போ வந்து சத்தியவதி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி அப்படின்னா வந்து இவங்க சத்தியவதி வந்து மீனோட வயிற்றுல இருந்து பிறந்தவங்க. அப்போ அவங்க மேலே வந்து அந்த மீனோடைய வாடை இருந்துகிட்டே இருக்கும். அப்படி நான் வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை பெற்று கொடுக்கணும்னா என் உடம்புல வீசுகிற இந்த மீன் வாடை போய் எனக்கு வந்து நல்ல ஒரு வாசனை என் உடம்புலேருந்து வரணும் அப்படின்ட்டு ஒரு வரம் கேட்குறாங்க. சத்தியவதி இப்படி கேட்டதுனால வந்து பராசர மகரிஷியும் ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கினதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தை வந்து வியாசர் முனிவர். அவர் வந்து பிறக்கக்குள்ளேயே தெய்வ பலத்தோட பிறந்தவர் அவர். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பராசுர மகரிஷியும் வியாசர் முனிவரும் ரெண்டு பேரும் வந்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் போகக்குள்ள வந்து தன் அன்னை சத்தியவதி கிட்ட வியாசர் முனிவர் சொல்கிறாரு, அன்னையே நீங்கள் எப்போ என்ன நினைக்கிறீங்களோ அடுத்த கணமே உங்கள் முன்னாடி வருவேன், என்ன வரம் வேணுமோ நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு வியாசர் ம மகரிஷியும் பராசர முனிவரும் ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து தன் மகன் வியாசர் ஞாபகம் வருது. அப்போ வியாசர் மகரிஷியை நினைக்கிறாங்க. நினச்ச உடனே வந்து வியாசர் மகரிஷி வந்து அங்கே தோன்றி தன் அன்னை காலில் விழுந்து வணங்கிட்டு கேட்குறாங்க, அன்னையே உங்களுக்கு என்ன வேணும், எதனால் வந்து என்ன நினைச்சிங்க கூப்பிட்டீங்கன்னக்குள்ள அப்போ நடந்த கதை எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் இதுமாரி உன் தம்பிமார்கள் இறந்துட்டாங்க, இப்போ நம்ம சந்திரகுலமே வந்து இதோட முடிஞ்சிடுமோன்ற ஒரு பயம். நம்ம குல விருத்திக்காக உன் தம்பி மனைவிமார்களுக்கு வந்து நீ வந்து குழந்தை பிறக்கிறதுக்கான வரத்தை கொடுக்கணும் அப்படின்னக்குள்ள சரின்ட்டு ஒத்துக்கிறாரு. அப்போ வந்து வியாசர் முனிவர் சொல்கிறாரு, தன் தம்பி மனைவிமார்கள் என் எதற்கு வந்து நிற்க சொல்லுங்க அப்படின்றாங்க. இதை சொன்ன உடனே மொதல் வந்து அம்பிகை கிட்ட போயிட்டு சத்தியவதி சொல்கிறாங்க, அங்கே என் மகன் வந்திருக்கான், அவன் எதற்கு போயிட்டு நில்லு அப்படின்னக்குள்ள இவங்க வியாசரை பார்த்த உடனே, அம்பிகை போய் வியாசரை பார்த்த உடனே தாடி முடி, அதான் மகரிஷி எப்படி இருப்பாங்களோ அந்த கோலத்தில் இருந்தோடனே இவங்க பார்க்க விருப்பம் இல்லாமல் கண்ணை முடிக்கிறாங்க. அப்போ வந்து அம்பிகைக்கு வந்து குழந்தை பிறகுது. பதினாறாயிரம் யானைகள் பலம் கொண்ட ஒரு குழந்தை பிறகுது. ஆனால் கண் பார்வை இல்லாமல். அவர் தான் வந்து திருராஷ்டிரன். அதுக்கப்புறம் சத்தியவதி போயிட்டு அம்பாலிகை கிட்ட சொல்கிறாங்க, எனது மகன் வியாசர் வந்திருக்காரு, நீ போயிட்டு அவரை போய் எதற்கு போய் நில்லுமான்ட்டு. அப்போ வந்து அம்பாலிகா போயிட்டு நாணத்தோட நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பிறக்கிற மகன் தான் வந்து பாண்டு மகாராஜா. எல்லா மன வலிமையோட குணத்தோட பிறக்கிறாரு. இதுக்கு நடுவில் வந்து சத்தியவதிக்கு ஒரு மன வருத்தம் என்னன்னா, ஃபஸ்ட்டு பிறந்த குழந்தை வந்து கண் பார்வை இல்லாமல் பிறந்துடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கிறாங்க. திருப்பி போய் தன் மகன் வியாசரை வந்து சத்தியவதி பார்க்குறாங்க. முதல் குழந்தை வந்து கண் பார்வை இல்லாமல் பிறந்ததால் வந்து ரொம்ப மன வருத்தத்தோடு இருந்தாங்க. இல்லை எனக்கு வந்து இன்னொரு குழந்தை வந்து பிறக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. வியாசர் முனிவரும் ஒத்துக்கிறாரு. இப்போ போயிட்டு அம்பிகை கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, வியாசர் முனிவர் போய் நீ திருப்பி பாருன்ட்டு சத்தியவதி சொல்கிறாங்க. இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அம்பிகை போல தன்னுடைய தோழி அமைச்சு வச்சிடுறாங்க. தோழி போன உடனே வியாசர் முனிவருக்கும் தோழியை போய் நல்லா பார்க்குறாரு. அப்போ ஒரு நல்ல குழந்தை பிறக்குது. இப்போ பிறக்கிறவர் தான் விதுரர். விதுரர் வந்து தோழிக்கு பிறந்தவர். இப்போ நடக்கிறது என்னன்னா, மூணு பேர் பிறந்துட்டாங்க, திருராஷ்டிரன், பாண்டு, விதுரர். இவங்களுக்கு வந்து குருகுல பயிற்சி எல்லாமே வந்து பீஷ்மரே சொல்லி கொடுக்குறாரு. கல்வி, மல்யுத்தமாக இருக்கட்டும், வாழ்வீச்சாக இருக்கட்டும், எல்லாமே சொல்லி கொடுத்து பெரியவங்களா ஆக்கிட்டாரு. பெரியவங்களா ஆக்கிட்டு திரு திருராஷ்டிரரை வந்து அரசராக வந்து உட்கார வச்சுட்டாரு. படைத்தலைவராக வந்து பாண்டுவியும் விதுரரை வந்து அமை அமைச்சரமாகவும் ஆக்கிட்டாங்க. ஆக்கிட்டு இப்போ வந்து அஸ்தினாபுரத்தில் வந்து ஒரு நல்ல அரசாட்சி நடந்துகிட்டு இருக்குது. அடுத்து வந்து கௌரவர்கள் பாண்டவர்களுடைய பிறப்பு.